ஹாய், வணக்கம். இன்றைக்கு நான் பீட்ரூட்டை பொரித்து கறி வைக்க போகிறேன். பொரித்த குழம்பு, பீட்ரூட் பொரித்த குழம்பு தான் வைக்க போகிறேன். இப்போ வெங்காயமெல்லாம் உரித்து வச்சிருக்கிறேன், கழுவி வச்சுக்கிறேன். உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை. நாங்கள் பீட்ரூட்டையும் தோல் உரித்து கழுவி போட்டு வெட்டி போட்டு காட்டுறேன். நாங்கள் வெங்காயத்தை மெல்லிசாக வெட்டுவோம். இப்படி வெட்டிட்டு மற்ற பக்கத்தால் அப்படி குறுக்குப்பாடாக ரெண்டு தடவை இப்படி வெட்டினா ஓகே. எங்களுக்கு மெல்லிசாக வெட்டுப்பட்டுட்டுது. இப்போ வெங்காயம் மெல்லிசாக வெட்டிட்டேன். உள்ளியையும் வெட்டுவேன். ஒரு 2-3 உள்ளி போடலாம் இதுக்கு. நீள ஷேப்பில் வெட்டுறேன். இப்போ பீட்ரூட்டை வெட்டுவோம். பீட்ரூட் வந்து எப்படி வெட்டுறதுண்டா இந்த மாதிரி தெரியுதா நான் வெட்டுறது? ஓகே. இந்த ஷேப்பில் இப்படி இப்படி வில்லைகள் மாதிரி வெட்டணும். எல்லாத்தையும் அப்படியே வெட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. இதான் கடைசி இது, மற்றெல்லாம் வெட்டிட்டேன். ஓகே, இப்போ பாருங்க, இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கு, இந்த மாதிரி துண்டுகள். இப்போ நாங்கள் இதை பொரிக்க போடுவோம். இப்போ சட்டி சூடாகிட்டுது. நான் வந்து முதல் அப்பள மிளகாய் வடகத்தை பொரிச்சிட்டு அதுக்குள்ளே நான் வந்து இதை பொரிக்க போகிறேன், பீட்ரூட்டை. இப்போ பீட்ரூட்டை போடுவோம்.
எங்களுக்கு வந்து பீட்ரூட்டு பொரிஞ்சு வந்துட்டது. நாங்கள் இதை எடுப்போம். இப்போ நாங்கள் மற்றதை போடுவோம், மிச்சத்தை. இப்போ மற்றது பொரியட்டும். நான் ரெண்டு தடவையாக தான் பொரிக்கிறேன். ஏண்டா ஒன்றுக்குள்ளே பொரிக்க காணாத, இப்போ ரெண்டு தடவையாக பொரிக்கிறேன். இது பொரிஞ்சு கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் குழம்புக்கு இங்கே ரெடி பண்ணுவோம். சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயை விடுவோம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாயிட்டுது, கடுகு கொஞ்சம் போடுறேன். இப்போ பெருஞ்சீரகம், அதோட வெந்தயம் கொஞ்சம். பாருங்க, வெந்தயம் போட்டாச்சு. போட்டேன் வெங்காயம் உள்ளி போட்டிருக்கிறேன். அதோட ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக வெட்டிட்டு அதோட கருவேப்பிலையும் போடுறேன். செத்தல் மிளகாய் ஒரு செத்தல் மிளகாய் நான் போடுறேன். பாருங்கோ, இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். பொன்னிறமாக வர விட்டு நாங்கள் தூள் மஞ்சள் எல்லாம் போட்டு புளி தண்ணியும் விட்டு கொதிக்க வைப்போம். எங்களுக்கு இந்த பீட்ரூட்டும் பொரிஞ்சு வந்துட்டுது நல்லபடியாக. இப்போ பாருங்க, எங்களுக்கு நல்லபடியாக வதங்கி வந்துட்டுது. இப்போ நான் அடுப்பை குறைச்சிட்டு தூளை போட போகிறேன். தூளை போட்டு உங்களுக்கு தேவையான அளவு தூளை போட்டு பிரட்டி விடுங்க. இதோட கொஞ்சம் மஞ்சளும் போடுவோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் அதையும் போட்டு கலந்துட்டு நாங்கள் புளி தண்ணி இதுக்கு விடுவோம். புளி இதுக்கு ஊற வச்ச நான் சுடுது நீர் விட்டு ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு புளி தான். இதையும் இதுக்கு விடுவோம் கரைச்சி போட்டு. இப்போ வந்து உப்பு போடுறேன். இப்போ அந்த தூளெல்லாம் அவிஞ்சு வரணும், நாங்கள் மூடி விடுவோம். பீட்ரூட் பொரித்த பீட்ரூட் தானே. இப்போ நாங்கள் ஒரு 5 நிமிஷம் கழித்து நாங்கள் பீட்ரூட்டை போடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ இதை போட போகிறேன், பீட்ரூட்டை.
இப்போ கலந்துட்டு நாங்கள் மூடி விடுவோம் மறுபடியும். இந்த உப்பு புளியெல்லாம் இந்த பீட்ரூட்டில் ஊறணும். இப்போ மூடி விட்டுருக்கு. பீட்ரூட் போட்டாச்சு, மூடியாச்சு. இப்போ பாருங்க, நான் வந்து கொஞ்சம் தேங்காய் பால் விட போகிறேன். தேங்காய் பால் நீங்கள் எதுண்டாலும் விடலாம். பீட்ரூட் கறியோட நான் இது செய்ய போகிறேன். இந்த வீடியோ தனி வீடியோ, அடுத்த தடவை வரும். பீட்ரூட் கறி முதல் வரும், அதுக்கு பிறகு நான் இந்த வீடியோ போடுவேன் பாருங்கோ. இதில் ஒரு வர செய்ய போகிறேன். இந்த குட்டி கோவா இது. இதில் வந்து குட்டி குட்டியாக வெட்டிட்டு கழுவிட்டு வெட்டிட்டு செய்யணும். அந்த வீடியோ தனி வீடியோ வரும் பாருங்க. இப்போ எங்களுக்கு ரெடி ஆகிட்டுது. நான் கொஞ்சம் அந்த கறி வரலை விட்டேன். நான் எனக்கு குழம்பா இல்லாமல் கொஞ்சம் பிரட்டல் மாதிரி இருந்தால் எனக்கு பிடிக்கும். அதனால் நான் வரலை விட்டேன். நான் உங்களுக்கு குழம்பா வேணுமெண்டா நீங்கள் உங்களுக்கு விருப்பம்படி செய்யலாம். நான் இப்போ வத்த விட்டுருக்கிறேன். இப்போ அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இப்போ எனக்கு ரெடி ஆகிட்டுது, கறி ரெடி ஆகிட்டுது பாருங்கோ. இப்போ எங்களுக்கு நல்லா வறண்டு திரண்டு வந்திருக்கு கறி. இந்த கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். உப்பு புளியெல்லாம் பார்த்து செக் பண்ணி போட்டேன் நான். நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கோ. நான் அன்றைக்கு வெள்ளை சோறு போட்டிருக்கிறேன். அதோட கோவா இது வெட்டி வச்சிருக்கிறேன், வர செய்யணும். மற்ற அப்பளம் மிளகா பொரியலோட இன்றைய மதிய சமையல் சிம்பிளாகவே முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.